62 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்திற்கு இன்றைய திமுக அரசு மட்டும்தான் காரணமா? போராட்டத்தின் மூலம் தொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்ன?
30 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெறும்போது அவர்களுக்கான ஓய்வு கால பணப்பலன்கள் என்பது கடந்த அதிமுக அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும்போதும் இந்த நிலைமை இருந்தது. அப்போ 2020ஆம் ஆண்டில் ஓய்வு கால வயதை வந்து அதிகரித்தாங்க. 58 வயசு 59 வயசு ஆக்குனாங்க, 59 60ஆக மாற்றினாங்க. அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆனால் பெனிஃபிட் கொடுக்க முடியாது, அதனால தான் ஓய்வு கால, ஏன்னா கொரோனா காலத்தில் வந்து ஒரு பெரும் நிதி என்பது செலவாகுது, அதனால் வந்து ஓய்வு வயதை இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போது அது போன்ற இன்க்ரீஸ் பண்ணும்போதே வந்து 2020லேயே நிலுவை இருந்தது. அதுக்கு அடுத்து 2021 தேர்தல், அப்புறம் 2021 மீண்டும் 59 60 வயதாக மாற்றினாங்க. அப்புறம் 2022 ஓய்வு வந்து ஆரம்பிக்குது. இப்போ இந்த அரசாங்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை உயர்த்தும் போது இந்த ஓய்வு கால பணப்பலன்களை அவர்கள் அடுத்த ஆண்டு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவங்க பெனிஃபிட்டை கொடுக்கறதுக்கான நிதி ஆதாரத்தை தேடணும். அன்னைக்கு கொடுக்க முடியலனாலும் அடுத்த வருஷம் கொடுக்கணும்ல. அப்போ அதற்கான எந்த முயற்சியும் அந்த அரசாங்கம் எடுக்கல. அப்போ அவர்களும் இதில் காரணமானவர்கள் என்பதை நாங்கள் இந்த காலகட்டத்தில் சொல்கிறோம். அதே நேரத்தில் 2021 திமுக வந்து தேர்தலை சந்திக்கும் போது இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான ஓய்வு கால பணப்பலன்கள், அதே போன்று பஞ்சப்படி உயர்வு சம்பந்தமாக, பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் சம்பந்தமாக நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்தணும். இந்த போராட்டத்தை நடத்தும் போது இன்றைய தினம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் போராடுகின்ற தொழிலாளர்களை பார்த்து, நீங்கள் போராட்டத்தை ஒத்தி வைங்க, நீங்கள் விலக்கிக்கங்க, அடுத்து வருகின்ற ஆட்சி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும். குறிப்பாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி உயர்வு குறித்து 100 நாட்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து நாங்கள் சரி பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் சரியே ஆகலை என்பது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க, 2022 ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க, அவங்க பணப்பலன்களை தரலை. அதற்கடுத்து தொடர்ந்து நாங்கள் அதிமுக ஆட்சின்னு இருக்கும்போதும் போராட்டம் நடத்தினோம். எங்களோட சேர்ந்து இன்றைய ஆளுங்கட்சி தொழிற்சங்கமான எல்பிஎஃப்பும் சேர்ந்து அன்றைய தினம் போராடணும். அதுக்கடுத்து 2021 பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு சிஐடியு எங்களோடு சேர்ந்த பணியாளர் சம்மேளனம், ஏஐடிசி போன்ற தொழிற்சங்கத்தை வைத்து நாங்கள் கடந்த காலங்களில் போராட்டம் நடத்தினோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு 18ஆம் தேதியிலிருந்து சிஐடியு எங்களுடைய மாநாட்டில் முடிவெடுத்து இந்த ஒரு 25 மாதங்களாக ஓய்வு கால பணப்பலன்கள் நிறுத்தி வைத்ததை அதை வந்து அரசாங்கம் உடனடி வழங்கணுன்ற அடிப்படையில் நாங்கள் வந்து போராட்டத்தை ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்த முதல் நாளிலே tamilnadu அரசாங்கம் ஒரு 10 மாதத்திற்கான 2024 ஜூலையிலிருந்து 2023 ஜூலையிலிருந்து 2024 ஏப்ரல் வரைக்கும் ஒரு 10 மாதத்துக்கான ஓய்வு கால பணப்பலனை வழங்கினாங்க. அதற்கு பிறகு எங்கள் போராட்டத்தை நாங்கள் தொடர் காத்திரு போராட்டம் நடத்துறது, இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எந்த துறையிலையும் ஓய்வு பெறும்போது வெறுங்கையோடு போகக்கூடிய நிலைமை இல்லை. எல்லா அரசு துறைகள்லையும் வந்து அது கார்ப்பரேஷனாக இருந்தாலும் சரி, மெட்ரோ வாட்டராக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, அரசு இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஓய்வு கால பணப்பலன்களே முழுமையாக வந்து செட்டில் பண்ணுறாங்க. சட்டமே, பணிக்கொடை சட்டமே 30 நாளில் தரணும்னு சட்டமும் இருக்குது. இது அனைத்தையும் அந்த அரசாங்கம் மீறுது, இந்த அரசாங்கம் மீறுது. சர்வீஸில் இருக்க தொழிலாளி வந்து வேதனையோட பல கனவுகளோடும் 30 ஆண்டுகள் பணிபுரிந்து 60 வயதில் ஓய்வு பெறும்போது குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும், படிப்புக்கு வாங்குற கடன், வீட்டுக்கு கடனை அடைக்கணும், பண்ணுற பல கனவுகளோடு ஓய்வு பெறுகின்ற தொழிலாளர்கள் எங்கள் போராட்ட பந்தலில் பங்கெடுத்து, நான் கல்யாணம் வச்சிருக்கிறேன், இந்த பணப்பலன்கள் கிடைக்குமா, இப்படி ஒரு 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 எதிர்பார்ப்போடு எங்கள் போராட்டத்தில் இந்த போராட்டத்தை பங்கெடுத்தாங்கன்னு நாங்கள் கண் கூட பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து பின்வாங்கக்கூடாது, இந்த அரசாங்கம் இதற்கு முடிவு கொடுக்காம தெரியாமல் போராட்டத்தை ஒத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் திட்டவட்டமாக முடிவெடுத்து எங்கள் போராட்டத்தை நாங்கள் 62 நாள் நடத்தினோம். ஒரு பக்கம் இந்த போராட்டம் சம்பந்தமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதலமைச்சர் கவனத்துக்கும் போக்குவரத்து அமைச்சர் கவனத்துக்கும் கொண்டு சென்றது. அதேபோல் இந்திய தொழிற்சங்க மையம் இது குறித்து 2 கட்டங்களில் எங்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை tamilnadu முழுவதும் வந்து போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. மற்ற வெகுஜன அமைப்புகள், அதே மாதிரி மற்ற சகோதர தொழிற்சங்கங்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. சட்டமன்றத்திலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சின்னத்துறை வந்து சட்டப்பேரவையில் ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அன்றைய தினம் சட்டப்பேரவையில் போக்குவரத்து அமைச்சர் மீண்டும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற ஒரு வாக்குறுதியை வந்து சட்டப்பேரவையில் வந்து அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. நடத்தினதில் அந்த இப்போ வரைக்கும் உள்ள ஓய்வு கால பணப்பலன்கள் 2 தவணையாக பொங்கலுக்குள்ளே தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அமைச்சர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது 2 முதல் தவணையை நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம்னு சொன்னார். இப்போ 3 மாதத்திற்கான ஓய்வு கால பணப்பலன்கள் கொடுப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு 862 கோடியை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு 3 மாதத்திற்கான ஓய்வு கால பணப்பலன். இருந்தாலும் பணியில் இருக்க தொழிலாளர்களுக்கு ஒப்பந்தப்படி பென்ஷன் செட்டில்மெண்ட் பண்ணணும், ஒப்பந்த அரியஸ் தரணும், அது ஒரு தவணை போடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் என்பது ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லை, இதற்கு முன்னாலேருந்து எங்களுடைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்பது ஓய்வு பெறுகின்ற ஒவ்வொரு தொழிலாளர்களும் அவங்க வந்து வேதனையோடு பார்க்குறாங்க. நான் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய நாள் தான் என்னுடைய கருப்பு நாள், பிளாக் டே, இப்படி ஒரு வேதனையோடு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க. இந்த நிலையை நாளைக்கு அடுத்து 2026ஆம் ஆண்டு எந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் போக்குவரத்து தொழிலாளருடைய நியாயத்தை அவங்க மதித்து வந்து இந்த நியாயத்தை வந்து கற்பிக்கணும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதற்கான போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.